Vellore மாநகராட்சியில் வாகனங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. சாலை விதிகள் பின்பற்றாதது, மோசமான சாலை உள்ளிட்ட காரணங்களால் வாகன விபத்துகளும் நடக்கிறது. இது தவிர நடக்கும் விபத்துகளுக்கு சாலைகளில் அவிழ்த்துவிடப்படும் மாடுகளும் முக்கிய காரணமாக அமைகிறது. Vellore நகரில் அண்ணா சாலை, ஆரணி சாலை, காட்பாடி சாலை, ஆற்காடு சாலை என பல்வேறு இடங்களில் மாடுகள் சாலைகளை ஆக்கிரமித்துள்ளன. வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு அளிக்கும் வகையில் ஒன்றுக்கொன்று சண்டையிட்டுக் கொள்வதும் சாலையிலே படுத்து தூங்குவதும் என மாடுகளின் தொல்லை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சத்துவாச்சாரி பகுதியில் பல இடங்களில் மாடுகள் சுற்றித் திரிகின்றன. அவை சென்னை, பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை புகலிடமாக பயன்படுத்திக் கொள்கின்றன. மின்னல் வேகத்தில் செல்லும் வாகனங்களை கண்டு அவர்கள் அஞ்சுவதில்லை. மாறாக அவைகளை கண்டு வாகன ஓட்டிகள் தான் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு கடந்து செல்கின்றனர். இரவில் தேசிய நெடுஞ்சாலையில் கூட்டமாக திரியும் மாடுகளால் விபரீதம் ஏற்படுகிறது. ஆனால் இதை பற்றி உரிமையாளர்கள் கண்டுகொள்வதில்லை. மாநகராட்சி சார்பில் எடுக்கப்படும் நடவடிக்கையும் நிரந்தர தீர்வாக அமையவில்லை என்றும், விபரீதம் ஏற்பட்டால் தான் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படுமா என்றும் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.